இல்லை, ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் நீங்கள் என்ன சொன்னால் ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய திரு எல் முருகன் அவர்களே, தேசிய மகளிர் அணியினுடைய தலைவியும் சட்டமன்றத்தில் என்னோடு இருந்து பேசும்போது நான் கொஞ்சம் அமைதியாக பேசுவேன். அவங்க எழுந்து பேசினா எல்லா திமுகங்களும் ஓ ஓன்னு அலறுற மாதிரி அவங்க பேச்சு இருக்கும். அவங்களுடைய பேச்சு அவங்க எழுந்திரிச்சாலே எல்லாரும் எல்லா மந்திரிகளும் அலர்ட் ஆகிடுவாங்க. இந்த கொங்கு மண்டலத்தின் மண்ணின் மைந்தன் மகள், இந்த மண்ணினுடைய மகள் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளரும் இதே மண்டபத்தில் உதயநிதி ஸ்டாலின் வரும்போது எவ்வளோ கூட்டம் கூடியதோ அதை காட்டிலும் 10 மடங்கு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று என்னை கூட்டியிருக்கிற நமது ஏபி முருகானந்தம் அவர்கள், அன்புக்குரிய அன்பு அக்கா மலர்கொடி அவர்கள், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய அன்புக்குரிய அம்மா சரஸ்வதி அம்மா அவர், டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்கள், முன்னாள் ஜெனரல் செக்ரட்டரி, ஒரு சின்ன பையன், உருவத்தில் ரொம்ப சின்ன ஆள், டாக்டர் GK Selvakumar அவர்கள், கோவை நகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர், கோவை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கருமாரிமுத்து, நீலகிரி மாவட்ட தலைவர் திரு தர்மன். தர்மன் உலங்கெதிரா? உலங்கெதிரி. திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சீனிவாசன், எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய விவசாய சங்கத்தினுடைய தலைவர் சொல்லேர் உழவன் அண்ணன் செல்லமுத்து அவர்கள், தெற்கு மாவட்ட தலைவர் திருப்பூர் மோகனப்பிரியா அவர்கள், ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில்குமார், ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில், பெருங்கோட்ட அமைப்பு செயலாளர் பாலகுமார், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அன்புக்குரிய தம்பி வசந்தராஜன், திருமதி சங்கீதா. ஆனால் அவரவர்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் அங்கங்கே வச்சிருக்காங்க போல. ஆனால் ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டமும் அண்ணாமலை கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். ஊட்டி மோகன்ராஜ், செந்தில்வேல், மங்களம் ரவி, வேதானந்தம், திருமதி கலைவாணி விஜயகுமார், ஆர் நந்தகுமார், திரு பாலாஜி, மச்சான் சேலஞ்சர் துறை, ஏன்னா மச்சான் மாப்பிள்ளன்னு தான் கூப்பிடுவோம். எங்க இருக்காரா இல்லையா? திரு சின்ராசு, கர்னல் பாண்டியன், என்பி பழனிசாமி, ஜி கே நாகராஜ், விவசாயினுடைய மாவட்ட மாநில தலைவர், பாயிண்ட் மணி, மோகன் மந்திராச்சலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அன்புக்குரிய அண்ணன் சமூக நீதி புத்தகத்தை எழுதி சமூக நீதி காத்த அண்ணன் கார்வேந்தன் அவர்கள், திருமதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அக்கா சௌந்தரியம் அவர்கள். இவை அற்றவற்றுக்கு மேலாக வர இருக்கிற 2026 தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டுவதாக காத்துக்கிருக்கின்ற கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், மகளிரினுடைய பொறுப்பாளர்கள், காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வி முருகேசன் அவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொங்கு மண்டலம் என்று சொன்னாலே அது ஒரு இனிப்பான மண். இது எங்கள் திருநெல்வேலி மண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேறு விதமாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி வந்தீங்கன்னா வாங்கன்னு சொல்ல மாட்டான், வா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எப்போ வந்த, சோமாரிக்கா, எப்படில இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் கொங்கு மண்டலத்துக்கு வந்தாலே ஏனுங்க எப்படி இருக்கீங்க, சுகமாக இருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பார்க்குறேன். இங்கே இருக்கிற இந்த சாதி அந்த சாதின்னு இல்லாமல் எல்லா சாதி மக்களுமே பேசுகிற ஒரே வார்த்தை, ஏனுங்க என்னங்க எப்படி இருக்கீங்க, வா வந்து விட்டு போட்டீங்களா, எனக்கு தாட்டி விட்டு போங்கங்க அப்படின்னு. ஒரு அழகான அற்புதமான மண். எனக்கு கூட உண்மையிலே நான் உண்மை ஏதோ வந்ததுக்காக சொல்லலை, என்னுடைய பையங்களில் ஒரு பையனை கோயம்புத்தூர்லேயே செட்டில் ஆக்கணும்னு தான் ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன். பிஎஸ்சி உண்மையிலே பிஎஸ்சி காலேஜில் படிக்கவும் வச்சுருந்தேன். ஆனால் சந்தர்ப்பம் சொல்ல இறைவன் என்ன எழுதியிருக்கான்னு தெரியாது. ஆனால் இறைவன் 2026 என்ன எழுத போகிறான்னு எனக்கு மட்டும் தெரியும். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போகிறான்.
அப்படிப்பட்ட ஒரு மண். சின்ன பிள்ளைங்களை பார்த்தா ஏன் கண்ணு எப்படி இருக்கு கண்ணு, நல்லா இருக்கியா கண்ணு, அது உண்மையிலேயே ஒரு அற்புதமான வார்த்தைங்க. உண்மையிலேயே நான் பெருமைக்காக சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மண்டலம் இந்த கோவை மண்டலம் என்பது, மண் என்பது, இந்த மண் வாசனையே ஒரு தனி வாசனை. அந்த அளவுக்கு நான் நேசிக்கின்ற என்றும் மதிக்கின்ற இந்த கோவை மண்ணில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமான வரவேற்பை தந்த நமது அனைத்து கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் நான் நேரடியாக சொல்லிவிடுகிறேன், அதிகம் பேச்சு கிடையாது. கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். கூட்டணியை பற்றி எத்தனை சீட் என்பதை பற்றி நமது தோழர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். அது குறித்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் எதுலேயும் போட வேண்டாம். அதை பற்றி பேச வேண்டிய ஆள்கள் நமது அகில இந்திய தலைமை அதனுடைய முடிவு செய்து கொள்ளும். ஆகவே நீங்கள் யாரும் அதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. சாணக்கியால ரங்கராஜ் பாண்டே என்கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. இன்டர்வியூ எடுத்த உடனே நீங்கள் அகில இந்திய தலைமை சொல்லும், அகில இந்திய தலைமைன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் தானே தமிழ்நாட்டுடைய தலைவர், நீங்கள் தானே அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய தலைவர் நான் தான். ஆனால் என்னுடைய பொறுப்பு என்பது இங்கே இருக்க பாரதிய ஜனதா தொண்டர்களை பாதுகாப்பது தான் என்னுடைய பிரச்சனை. இன்னைக்கு திமுகவிடமிருந்து அவருடைய எதிரிகளிலிருந்து பாதுகாப்பது என்னுடைய வேலை. சீட்டு என்ன, தொகுதி என்ன என்பது சொல்வதெல்லாம் அது சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய வேலை, அமித்ஷா உள்செயலோட வேலை, அவர் பார்த்துக்கிடுவார் அது. அதனால் தயவுசெய்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் போட்டால் இந்த அரசாங்கம் நம்மளை எப்பொழுதையாவது கைது செய்ய வேண்டும். இப்போ ஃபோனெல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோனெல்லாம் டேப் பண்ணி என் ஃபோன் எல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்கு. யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, இவங்க ஏதாவது ஒரு என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி திமுக அரசாங்கம் கண்காணிச்சுட்டே இருக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே ஃபோனை கொஞ்சம், நம்ம ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசினாலே ரொம்ப நல்லது. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி நமது உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து சென்னையில் வந்து இருந்து கட்சி தேர்தலை நடத்தி, அதன் பிறகு கட்சி தேர்தலை நடத்தி அதன் பிறகு நமது கூட்டணியும் பேசி முடிச்சுட்டு போயிருக்காருன்னா அது என்ன சாதாரண விஷயமா? ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிருக்கார். அடுத்தால மாதம் இரண்டு இரண்டு முறை வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட கேட்டேன், உள்துறை அமைச்சர் நான் கேட்டேன், எனக்கு ஏதாவது அட்வைஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் அடிக்கடி வர்றேன், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க உள்துறை அமைச்சர். ஆனால் நமக்கு வேலையே இல்லை. நமக்குள்ள வேலை என்ன தெரியுமா? இன்னையிலேருந்து நம்ம வீட்டுக்கு போய் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நம்மளுடைய பூத்து இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய பூத்து, அவர்களுக்குள்ள பூத்து. இங்கே மகளிர்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஆனால் எல்லா ஊரை காட்டிலும் இங்கே மகளிர் இங்கே நிறைய பேர் வந்திருக்கீங்க. உண்மையிலே உங்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சியான செய்தியை காட்டுக்கொள்ளும்.
அவங்கவுங்களுடைய பூத்தை நீங்கள் வந்து தயவு செய்து, ஏற்கனவே பூத் கமிட்டி லிஸ்ட்லாம் கொடுத்துட்டோம். அதில் கொடுத்ததில் எத்தனை பேர் சரியாக இருக்காங்க? ஒருவேளை நம்ம கொடுத்த லிஸ்ட்டில் அதில் பாதி பேர் வராமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு யாரை போடலாங்கிறத பார்த்து அவரவர்கள் பூத்து மண்டல தலைவர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், பார்வையாளர்கள், கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டியினுடைய அமைப்பாளர்கள், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, பூத் கமிட்டியை சரி பண்ணாலே போதும், நிச்சயமாக நம்மளை வெல்வதற்கு யாராலும் நிச்சயமாக முடியாது. திருமதி வானதி சீனிவாசன் கூட சொன்னாங்க, இரட்டை இலக்கத்தில் நாம் சட்டமன்ற உறுப்பினராக சொல்வோம் என்று சொன்னாங்க. என்னை பொறுத்தவரையிலும் இரட்டை இலையோடு அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர் உள்ளே செல்வார் என்று நான் சொல்கிறேன். இரட்டை இலையோடு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி, ஆன்டி இன்கம்பன்ட் சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான இன்னைக்கு ஒரு போக்கு இன்னைக்கு நிறைய வந்துவிட்டு இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி நமது முதலமைச்சர் அவர்களே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டாங்க, out of Tamil Nadu out of control இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டிலும் 2026இல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஆளே நமது திமுக அரசாங்கம் தான். 2026இல் நிச்சயமாக அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிரும். அதுக்கப்புறம் இன்னும் இன்னைக்கு அந்த சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். அந்த சார் தமிழ்நாட்டுக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வருவார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். வருகிறோம், கூட்டமாக இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய ஏற்பாடு பண்ணுறீங்க, நிறைய உழைக்கிறீங்க, நிறைய போர்டு வைக்கிறீங்க. உண்மையிலே எனக்கே ஒரு கில்ட்டி கான்சியஸ், இவ்வளவு பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணும். ஏன் இவ்வளவு பணத்தை செலவு பண்ணுறாங்க அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் விட மேலா நீங்கள் உண்மையிலேயே இந்த கட்சியை வலுப்படுத்தியது நம்முடைய முன்னாள் மாநில தலைவர்கள் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், நமது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரை மாதிரி ஒரு நேர்மையான ஆள் யாருமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த மண்டலத்திலிருந்து கட்சியை பலப்படுத்தி அவர் ஒரு ரத யாத்திரை நடத்தினார். அண்ணன் பொன்னார் அவர்கள் தாமரை சங்கம மாநாட்டை மதுரையிலே நடத்தினார். அதன் பிறகு நம்முடைய மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன் இன்றைக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர் வேல் யாத்திரை மூலமாக வீரவேல் வெற்றிவேல் என்ற முழக்கத்தை முழங்கி 4 சட்டமன்ற உறுப்பினரை கொண்டு வந்தார்.
என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்தி மாண்புமிகு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இவ்வளவு பேர் கைத்தட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி தந்திருக்கிறார். நமக்கு அதற்கு மேலே என்ன பொறுப்பு? என்ன பொறுப்பு என்றால் இனிமேல் தான் நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பெல்லாம் இருக்கு. இவ்வளவு கட்டுமானத்தை, இவ்வளவு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்த தலைவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது இரட்டை இலையோடு கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகமாக நாம் ஏற்பாடு செய்வதற்கு நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு அவருடைய தலைவர்களோடு இன்றிலிருந்து நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும். திருவண்ணாமலைக்கு போன அக்கிரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 300-400 கட்சிக்காரங்களை கூட்டி கூட வந்து எல்லாரும் சால்வை போட்டாங்க. இன்னைக்கு பார்த்த அண்ணன் வேலுமணி அவர்கள் இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து பார்த்து இன்னைக்கு பேசிவிட்டு போயிருக்காங்க. காரணம், நமது கட்சி கூட்டணி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையிலே இருக்க வேண்டும். நம்முடைய சனாதன தர்மத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்ம வேத மந்திரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் நம்மை நாமே பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகவே அனைவரும் இன்றிலிருந்து நீங்கள் ஒன்றுபட்டு சபரிமலைக்கு போகும்போது எப்படி 41 நாள் விரதம் இருந்து போவோமோ அதே போல நீங்கள் அனைவரும் இன்றிலிருந்து ஒரு சபதம் எடுத்து நம்முடைய பூத் கமிட்டியை பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இங்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு ஒரு காலிலே அடிபட்டால் இது நயினார் நாகேந்திரனுடைய கண்ணிலே வலி ஏற்படும் போல நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும், வருகின்ற அனைவருக்கும், என்னை இவ்வளவு தூரம் பெருமைப்படுத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், தேசிய தலைவர் நட்டாஜி அவர்களுக்கும், அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் அவர்களுக்கும், உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.